ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்யோ நம. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நம. ஆதித்யாதி நவகிரகங்களையும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பாசமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். ஆகஸ்ட் மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ரெண்டு கிரக சேர்க்கை ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஒன்று வந்து குருவோடு சுக்கிரன் இணைவு. ரெண்ட குருவும் தேவகுருவும் அசுர குருவும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் கனெக்ட் ஆகுறாங்க. மிதுன ராசி என்பது ஏற்கனவே நாராயணனுடைய வீடு, அதாவது பெருமாளுடைய வீடு. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் அவர் பார்த்தீங்கன்னா அயனசயன ஸ்தானம். அதோடு மட்டுமல்லாது ரொம்ப அமிர்தத்தை அதிகமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிடிச்ச இடம். இதெல்லாம் நம்ம அப்படி கணக்கீடு செய்கின்ற பொழுது தேவகுருவும் அசுர குருவும் பெருமாளுடைய வீ வீடாக இருக்கக்கூடிய அந்த மிதுன ராசியில கனெக்ட் ஆகுறாங்க. அப்போ நிச்சயமா இதனால பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட நீங்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமா பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. மெயினாக பணம்னு சொன்னால் அவர் வந்து குரு தான். அதை வாங்கி கொடுக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து அஸ்தங்கமாகி இருக்கக்கூடாது, வக்ரமாகி இருக்கக்கூடாது, ராகு கேதுட்டு சனி போன்ற கிரகங்களில் அல்ல அவங்களுடைய நட்சத்திரங்களில் போய் சிக்கலில் மாட்டிக்கக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த முறை சுக்கிரன் சுபத்துவமாக குருவுடைய வீட்டில், சாரி புதனுடைய வீட்டில் குருவோடு இணைகிறார். பார்த்தீங்கன்னா சனியுடைய பார்வை இல்லை, ராகுவுடைய மாறாக ராகுவுடைய பார்வை தொடர்பு மட்டும் அங்கே ஏற்படுகிறது. அப்போ நிச்சயமா அந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் பெரிய அளவில் பணப்புழக்கம் இருக்க போகுது. ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய முடிவுகள் எல்லாம் எடுப்பாங்க. இந்த பணத்தை வச்சு அவங்க ஒரு ஒரு பெரிய சமாதானம் பேசுறது, அல்லது வந்து ஒரு பெரிய வம்பு வழக்கு ஆர்கியூமெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு, செட்டில்மெண்ட் பண்ணுறது. செட்டில்மெண்ட்டுங்கிற வார்த்தை இங்கே பொருந்தும். அப்போ பணத்தை வச்சு நிறைய செட்டில்மெண்ட் இங்கே நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதத்தில். முடியாத சில விஷயங்களை கூட அல்லது முடியாத பல விஷயங்களை கூட பணத்தை கொண்டு முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல் ராகு சம்பந்தப்பட்டதால அந்த வெளிநாட்டில் செய்யக்கூடிய பிஸ்னஸ்ஸு எல்லாம் வெளிநாட்டில் செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, அந்த அவால பணங்கள்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய மணி லாண்ட்ரி, அது போன்ற பெரிய டிரான்சாக்ஷன்ஸ்லாம் கூட நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக வெளிநாட்டில் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை வெளிநாடுகளுக்கு போவதற்கோ இல்லை வெளிநாட்டில் போயிட்டு தொழில் தொடங்குவதற்கோ இல்லை வேலை வாய்ப்புகளுக்கோ கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. இன்னும் சொல்ல போனாக்கா வெளிநாட்டு தொடர்புகள் அதிகமாக கிடைக்கும், அல்லது புதிய வெளி மனிதர்களுடைய தொடர்புகள், ஒரு நல்ல ஒரு ஹையர் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. ஒரு ஏற்கனவே அவங்களுக்கு பிஸ்னஸில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
ஸோ அவங்க உங்களோட சேர்ந்து ஏதாவது பண்ணுற மாதிரி இல்லை, நீங்கள் புதுசாக அவங்களோட டைப் வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியான வாய்ப்புகள்லாம் கூட, தொழில் வாய்ப்புகள், பிஸ்னஸ் சான்சஸ் எல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்பட போகுது. அதே போல் நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் கூட நிறைவேறக்கூடிய கால நேரம். ஸோ இதெல்லாம் அந்த குரு சுக்கிரன் மற்றும் ராகுவுடைய தொடர்பு வச்சு நாம் சொல்கிறோம். அதே போல் இந்த ஆகஸ்ட் மாதம் செவ்வாய் பகவான் இடமாற்றம் அடைந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் கன்னியில தங்கியிருக்கிறார். அப்போ இதெல்லாம் மனசில் வச்சுண்டு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். சிம்ம ராசியை பொறுத்தவரையில இந்த ஆகஸ்ட் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறாரு, புதனோடு இணைகிறார். இரண்டு பதினொன்னுக்குடையவன் யாரு? புதன். எப்பவுமே சிம்மராசி அன்பர்களுக்கு சூரியன் ஒரு யோகாதிபதினா புதன் வந்து மறைமுகமான யோகாதிபதியாக அமைந்து விடுகிறார். இது நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு புரிவதில்லை. குறிப்பாக சிம்மராசி அன்பர்கள் ஜெயிக்கணும் அப்படின்னாக்கா பெருமாள் வழிபாடு அவங்களுக்கு கை கொடுக்கும். சனிக்கிழமையானா பெருமாள் கோவிலுக்கு போகிறது, சனிக்கிழமையானா பெருமாளுக்கு விரதம் இருப்பது, அல்லது சனிக்கிழமையில ஆஞ்சநேயருக்கு ஒரு அபிஷேகம் செய்வது, அல்லது திங்கட்கிழமை இரவு இரவு வேளையில பெருமாள் வழிபாடு செய்வது, இதெல்லாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, சக்கரத்தாழ்வார்க்கு தீபம் ஏற்றுதல், இதெல்லாம் சிம்ம ராசிக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை யோகத்தை செஞ்சிடும். அப்ப பாருங்க சிம்ம ராசி அன்பர்களே, உங்க ராசிநாதன் சூரிய பகவான் ராசிக்கு பன்னெண்டில் மறைந்தாலும் ரெண்டு பதினொன்னுன்னு சொல்லக்கூடிய சுப ஸ்தான அதிபதியோடு இணைகிறார், முழு சுபரோடு இணைகிறார். அப்ப இந்த மாதம் முழுவதுமே சூரியனும் புதனும் ஒன்றாக இருக்கிறார்கள். அப்ப தனவரவு பணவரவு சிறப்பானதாக இருக்கும் சிம்ம ராசி அன்பர்கள். ஆகஸ்ட் பதினஞ்சு தேதிக்கு மேல அதே சூரியன் புதன் ராசியில வந்து இருப்பாங்க. அப்ப எப்படி பார்த்தாலும் ராசிநாதன் ஆட்சி பலம் பெறக்கூடிய அற்புதமான கால நேரம். இதுல இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு குறிப்பா அரசு துறையில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவர்கள் நம்ம பார்க்குறோம். இப்போ ரெண்டு சமீப காலங்களில் ஒரு மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. ஒன்றில் ஒரு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க, அதனால் ஒரு தப்பு நடக்குது. அப்போ எந்தெந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் தப்பு பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் பேர் நேம் லிஸ்ட் எடுக்கிறாங்க. அதே போல் உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், இது எல்லாமே இந்த சூரியன் கேது சூரியன் ராகுவால் வந்த பிரச்சனை. அப்போ அதை போல சிம்ம ராசி என்பர்களே, நீங்கள் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் அல்லது காவல்துறை அதிகாரிகள், துறை ரீதியான நடவடிக்கைகள் உங்கள் பேரில் இருக்கா, அல்லது ஏதேனும் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா, அல்லது பேட் ரிப்போர்ட்ஸ் இருக்கா, இல்லை இந்த மாதிரி ஏதேனும் நீங்கள் ஒரு சின்ன உதவி செய்ய போயிட்டு சிக்கலில் மாட்டிக்கிட்டீங்களா, உங்கள் பேரில் ஏதேனும் கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு இருக்கா, அதாவது வேலைக்கு ஏதேனும் ஆபத்து வருகிறதா, இது இது நடந்ததுன்னா ஜாபுக்கே பெரிய பிரச்சனையாக போயிடும் சாமி. அப்போ அரசு அதிகாரிகள் மெயினாக உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், செக்ரட்டரியிலேருந்து ஐஏஎஸ்லேருந்து ஐஜியிலேருந்து உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அரசியல் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். ஆமாம் சாமி, நீங்கள் சொல்கிறது கரெக்டு, இது நடந்து போச்சு, நீங்கள் நேரில் பார்த்தா மாதிரி சொல்கிறீங்க சாமி, பக்கத்துல இருந்து பார்த்தா மாதிரி சொல்கிறீங்க, எக்ஸாக்ட்லி கரெக்ட் தான் சாமி நீங்கள் சொல்கிறது, ஆமாம் நடந்து விட்டது அப்படின்னு சொல்வீர்களே ஆனால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே, அதெல்லாம் சரி செய்ய வேண்டும். அது செய்ய சரி செய்யணும்னா அதுக்கு உரிய முறையான பரிகாரங்கள், வழிபாடுகள் செய்ய வேண்டும். எப்படி அந்த பெருமாள் வழிபாடு சொல்கிறனோ அதை போல இந்த சூரியன் கேது இதனால ஒரு வம்பு வழக்கு, சிறை யோகம் அல்லது ஜாமீன் பஞ்சாயத்தெல்லாம் வந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கூட ஒரு பஞ்சாயத்தாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி பஞ்சாயத்து சம்மந்தப்பட்டது வந்து போச்சு, அல்லது துறை ரீதியான நடவடிக்கைகள் இருக்குது அப்படின்னு சொல்வீர்களே ஆனால், கம்பெனியில் ஒரு என்கொயரி போட்டிருக்காங்க, கம்பெனியில் வந்து ஒரு ஆர்கு மீட்டிங் வச்சுருக்கிறாங்க, இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க, முடிவுகளை சொல்ல போகிறாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க சிம்ம ராசி என்பவர்களாக அதெல்லாம் சரி செய்ய முடியும். சரி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் அமைகிறது. அப்போ வேலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது வேலை செய்கிற இடத்துல ஹையர் ஆஃபீஸர்ஸ் பேசாமல் இருக்கிறது, உங்கள் டீம் லீடர், உங்கள் பாஸ் உங்களுக்கு ஏதாவது அகைன்ஸ்டாக இருக்கிறது, உங்கள் ப்ரமோஷனை கட் பண்ணி வைக்கிறது, அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ப்ராஃபிட்ஸ், பிஎஃப், அந்த ஃபண்டு, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு அதில் வந்து உங்களுக்கு கை வைக்கிறது, பழி வாங்குவது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரி செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கெல்லாம் பரிகாரம் இருக்கு, கவலை வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே. அதே போலத்தான் தொழில் அமைப்புகள், வேலையில் எப்படி இருக்கும்னா தொழில் அமைப்புகள் இன்னும் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலையில பதவி உயர்வுகள் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர்ஸு, ப்ரமோஷனோட கூடிய பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல நிறைய சிம்ம ராசி அன்பர்கள் இது என்ன வம்பு வழக்கில் போய் மாட்டிக்கிறது, சிறையோகம், ஜாமீன் கேட்டு எதிர்பார்த்து காத்திருக்கிறது, பிள்ளைகளை பற்றிய கவலைகள், அல்லது வெளியூர்ல, வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் விசா சம்பந்தப்பட்ட என்கொயரிகள், அல்ல அதில் ஏதேனும் சட்ட சிக்கல்கள், ரினிவல் ஆகிறதுல பற்றி இன்னும் எத்தனை நாள் நம்ம வெளிநாட்டில் இருப்போம், அப்போ இந்த மாதிரியான சட்ட சிக்கல், சட்ட ரீதியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ஒரு என்கொயரி நடக்குது, இதனால மனசுக்கு ஒரு குழப்பமா இருக்கு, மனசுல ஒரு பயமா இருக்கு, நடக்குமா நடக்காதா, ஜெயிப்பமா ஜெயிக்க மாட்டோமா, ஜட்ஜ்மெண்ட் எப்படி இருக்கும், அப்போ இந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளான மாதமாக அமைகிறது. வம்பு வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய காலம்.
அதே போலத்தான் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பிஸ்னஸ் நல்லா இருக்கும். மார்க்கெட்டிங்காக இருக்கலாம், ஃபார்மா இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், மெடிக்கலாக இருக்கலாம், அல்லது எலக்ட்ரிக்கல்ஸு, எலக்ட்ரானிக்ஸு, இபி செக்டர்ஸு, அது சார்ந்த பொருட்கள் உற்பத்தி பண்ணக்கூடியவங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, அது குரூப் ஆஃப் கம்பெனிஸ், ரெண்டு மூணு நாலஞ்சு தொழில் செய்யக்கூடியவங்க, group of companies, wholesale business பண்ணக்கூடியவங்க, டோட்டல் மார்க்கெட் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, டெக்ஸ்டைலில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், சிம்ம ராசி என்பர்களே, தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் அற்புதமானதாக இருக்கும். தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும். வரவு செலவுகள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்கள் கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.